Welcome to Yogic Feels by Anand. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சின்முத்ரா. இந்த சின்முத்ரா நிறைய பேர் தியானம் பண்ணும்போதும் மூச்சு பயிற்சி பண்ணும்போதும் முக்கியமாக யூஸ் பண்ணிட்டுருப்பாங்க. இந்த முத்ரா நம்மளோட நரம்பு மண்டலத்தை ரொம்பவே பலப்படுத்தும். இது ஆன்மீக ரீதியாக மட்டும் யூஸ் பண்ணுறதுக்குரிய முத்ரா இல்லை, இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த முத்ராவை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்மளோட கட்டை விரலையும் பெருவிரலுடைய நுனியையும் ஒன்றா சேர்த்து மீதி மூணு விரலையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு ஒரு பாயிலையோ இல்லை சேர்லேயோ அமர்ந்து கண்ணை மூடிட்டு உங்கள் மூச்சை கவனிச்சுட்டு இந்த முத்ரா பண்ணணும். இந்த முத்ரால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட், உங்களோட கோபம் குறையும். ரெண்டாவது, உங்கள் Concentration இம்ப்ரூவ் ஆகும். மூணாவது, உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருந்ததுன்னா அது கண்டிப்பாக சரியாகும். இந்த முத்ராவை டெய்லி ஒரு half an hour to forty five minutes morning and evening நீங்கள் பண்ணலாம். எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ரீப் பண்ணும். இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.